ஊசி அர்ச்சுனா டொக்டர் சத்தியமூர்த்தி முறுகல் சலிப்படையும் யாழ் மக்கள். வைத்தியரும் எம்பியுமான அர்ச்சுனா யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் டிசம்பர் ஒன்பதில் முன் அனுமதியின்றி நுழைந்த வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் த சத்தியமூர்த்தியுடன் தகராறில் ஈடுபட்டு பணிக்கு இடையூறு செய்ததால் யாழ்ப்பாண போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
தன்னை சார் என்று அழைக்கும்படி கேட்டார். அதை நான் அழைக்க முடியாது என கூறினேன். உங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என அழைக்க முடியும் என கூறினேன்.
Are supposed to call me sir. Now, at this point, you are supposed to call me sir, whether you like it or not.
Hello, இங்கே இவர் ஹொனரபிள் அர்ஜுனா என்ற நேமில் வந்து இங்கே ட்ரபுள் பண்ணுறார். டிரெக்டர் ரூமுக்குள்ளே செக்யூரிட்டியும் போலீஸும் இவங்களை ஆட்களை விட்டுட்டுது. இது இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும். இதுக்குள்ள வந்து சார் என்று கூப்பிட சொல்லி கேட்குறார்.
Yeah, you are supposed to call me sir.
Whether no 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 I know many sir.
I'm a member of parliament. <laughs> Yes.
I I can't go.
Oh, really?
ஆம், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எப்போதும் சுறுசுறுப்பாக ஆயிரக்கணக்கானவர்களுக்கு சிகிச்சை அளிக்கின்ற நிலையம். நேற்றைய தினம் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எமது செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பணிப்பாளரை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அவர்களுடைய தடையை மீறி வந்தார். நான் அவர் வந்து எனக்கு முன்னால் இருக்கையில் இருந்ததும் அவரிடம் நான் கேட்டேன், நீங்கள் வருவதாயின் தயவு செய்து அனுமதி ஒன்றை பெற்றே வர வேண்டும். ஏனெனில் இங்கு வைத்தியசாலையினுடைய முக்கிய கடமைகள் இருக்கின்றன. இருப்பினும் அவர் தனக்கு வந்தபடி வார்த்தைகளை பிரயோகம் செய்தார். குறிப்பாக அவர் தன்னை ஒரு தன்னை சேரண்டு அழைக்கும்படி கேட்டார். அதை நான் அழைக்க முடியாது என கூறினேன். உங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என அழைக்க முடியும் என கூறினேன். பின்னர் அவர் என்னை இந்த கடமையிலிருந்து நீக்கப் போவதாக கூறினார். நான் அதையும் நீங்கள் இயலுமாயின் செய்து பாருங்கள் என்று கூறினேன். பின்னர் என்னை பாராளுமன்றம் அழைத்து பாராளுமன்றத்தையும் காட்டி அங்கே கேள்வி கேட்கப் போவதாகவும் கூறினார். பின்னர் என்னை வெளிநாட்டுக்கு தப்பி ஓடும்படி கூறினார். இவை அனைத்தும் எனக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. இருப்பினும் என்னுடைய கடமை நேரத்தில் ஒரு இடையூறாக இவற்றை செய்ததை நான் போலீஸில் முறையிட்டிருக்கின்றேன்.
இம்முறைப்பாடு மீதான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தன்னுடைய அதிகாரத்தை நிலைநாட்ட மற்றவர்களுக்கு பாடம் எடுக்க வழிக்கிடும் ஊசி அர்ச்சுனாவுக்கு கடைசியில் மிஞ்சுவது நீதிமன்ற வழக்குகள்தான். மறுபுறம் அர்ச்சுனா மருத்துவ மாபியாக்கள் தொடர்பாக கூறிய குற்றச்சாட்டுகள் உரிய ஆதாரங்களை சமர்ப்பிக்க தவறியதால் சிறையும் சென்று வந்திருக்கிறார். ஊசி அர்ச்சுனா யாருக்கும் அண்மையில் ஊசி போட்டதாக தெரியவில்லை. அவருக்குத்தான் ஊசி போட இடமில்லாமல் ஊசி வழக்குகள் அடிக்கடி போடப்படுகின்றது. ஏற்கனவே ஒரு வாரத்திற்கு முன் தம்பி தம்பிராஜா தொட்டு கொழும்பு அழைத்து சென்று போராடிய விடயத்தை தற்போது அர்ச்சுனாவும் தன் கையில் எடுத்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் நேரலையில் வந்த அர்ச்சுனா இது பற்றி இவ்வாறு விளக்குகிறார். சுமார் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட இளவயதினரை சுகாதார தொண்டர் அடிப்படையில் வேலைக்கு சேர்த்துள்ளதாகவும் வெறுமனே ஐந்து மாதங்கள் அவர்களுக்கு சம்பளம் வழங்கியுள்ளதாகவும் நலன்புரி சங்கம் மூலம் சுகாதார தொண்டர் ஊழியர்களாக வேலை செய்பவர்களுக்கு நிரந்தர வேலைக்கான அனுமதி வழங்கப்படும் என்ற வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஊதியமின்றி மூன்று வருடங்கள் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் வேலை செய்யும் சுகாதார தொண்டர் ஊழியர்களுக்காக அர்ச்சுனா வைத்தியசாலை பணிப்பாளரிடம் விளக்கம் கேட்க சென்றதாகவும் கூறுகிறார். இவர்களை நிரந்தர பணிக்கு அமர்த்துவதாக கூறி மோசடி செய்துள்ளார் வைத்தியர் சத்தியமூர்த்தி. இது பற்றிய விடயங்களை திரட்டவே சென்றேன் என கூறியுள்ளார். மேலும் த சத்தியமூர்த்தியுடன் தான் உரையாடி குரல் பதிவை பாராளுமன்றத்தில் வெளியிட இருப்பதாகவும் பகீர் கிளப்புகிறார். மேலும் சத்தியமூர்த்தி தற்போதைய கடற்தொழில் அமைச்சர் தன்னுடைய ஆள் என கூறி தனக்கு சவால் விட்டதாகவும் அதனை தான் பதிந்து வைத்துள்ளதாகவும் பெருமை அளிக்கிறார்.